இந்த கரிமுட்டம் போடுறதுக்கு இந்த வேலிக்கருவு இல்லைன்னா நாங்கள் வாழ முடியாதனால கருவேல முள்ள அழிக்கக்கூடாதுன்னு சொல்றான் ஒரு விவசாயி. அப்ப அவனுடைய நிலை என்ன? யார் யா நீ? Tenkasi MP, Communist Party of India. ஓ அப்படியா, சரி சரி சரி, கீழே போயிரு. அன்றைக்கு லிங்கத்திற்கு பதிலாக அண்ணன் களஞ்சியமோ அன்வர் பாலசிங்கமோ யாரோ ஒருத்தர் போயிருந்தா என்ன நடந்திருக்கும்? மேப்பு வச்சிருக்கியா? கேரளா இருக்காடா உங்ககிட்ட? கேரளாக்காரன் மேப்பு இருக்கோ உங்ககிட்ட வச்சிருக்கீங்களோ? அதுக்கு கிடையாது. எல்லை நிர்ணயம் செய்யப்படாத பகுதியிலே செண்பகவல்லி கால்வாய் நாங்க சொல்றோம்.
ஆனா அவன் டாமினேட் பண்றான்.
டாமினேட் பண்றான். அதற்கு காரணம் அந்த செண்பகவல்லி கால்வாய் என்ன செய்தான்? குமுளி தேக்கடியை தலைமையிடமாக கொண்ட பெரியார் புலிகள் காப்பகம், இது பெரியார் டைகர் ரிசர்வோட ஈஸ்ட் டிவிஷன் டெக்ளேர் பண்ணிட்டான்.
ஓஹோ, அது ஆனா தமிழக பகுதி,
தமிழக எல்லையில் இருக்குன்னு சொல்லுதான், நாங்க நிர்ணயிக்கப்படாத பகுதியில் இருக்குன்னு சொல்லுதான். இந்த வாசுதேவநல்லூர் பக்கத்துல இருக்கக்கூடிய தலையணைக்கு பக்கத்துக்கு வர்றான். யார் வர்றா? பெரியார் டைகர் ரிசர்வோட ஈஸ்ட் டிவிஷன் ஆயுதங்களோடு வருகிறான். வண்டியில ஆயுதம் எடுத்து தமிழ்ல without permission to Tamil Nadu government, without permission to Theni, Dindigul, Madurai, Tenkasi collectors எதுவுமே இல்லை. வந்துட்டு இருக்கான், போயிட்டு இருக்கான். யாரு கேட்க முடியும் அவனை?
உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் 5 மாவட்ட விவசாய சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மதிப்புக்குரிய அண்ணன் பென்னிக்குயிக் பாலசிங்கம் அவர்களை சந்தித்து செண்பகவல்லி கால்வாய் சிக்கல் என்ன, அது எந்த அளவுக்கு தமிழக விவசாயிகளை பாதிக்கிறது என்பது குறித்து பேச இருக்கிறோம். அண்ணா வணக்கம்.
செண்பகவல்லி கால்வாய் அப்படிங்கிறத இங்கே நிறைய பேர் செண்பகவல்லி அணைன்னு உச்சரிச்சிட்டு இருக்கோம். செண்பகவல்லி அணை, தடுப்பணை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது ஒரு கால்வாய். சிவகிரிக்கு மேலே இருக்கக்கூடிய சுந்தரமலை, சேத்தூருக்கு மேலே இருக்கக்கூடிய சாஸ்தா கோயில் அணை தண்ணீர், இதெல்லாம் சேர்ந்து மொத்தமாக முல்லைப்பெரியாருக்கு போகக்கூடிய பாதையில் 1873 வருஷம் நம்ம சிவகிரியை அன்றைக்கு ஆண்ட ஒரு ஜமீன்தாரான வரகுணராம பாண்டியன் திருவிதாங்கூர் சமஸ்தானத்திட்ட போய் என்ன செய்கிறாரு? அது கேரள எல்லையில் இருப்பதாக இவர் தவறாக நினைத்து கொண்டார்.
ஓ, இந்த ஜமீன்தார் தப்பா நினைச்சுக்கிட்டார்.
தப்பா நினைச்சுக்கிட்டார்.
ஓஹோ,
கேரளாட்ட திருவிதாங்கூர் சமஸ்தானத்திட்ட போய் பேச வேண்டிய அவசியமே இல்லை.
ஓஹோ,
தர்மராஜ மார்த்தாண்ட வர்மாட்ட போய் பேசி, நான் இங்கே ஒரு தடுப்பணை கட்ட போகிறேன், ஒரு தடுப்பு சுவர் கட்டி தண்ணியை நான் கீழே இறக்க போகிறேன் அப்படின்னு போய் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கிறார். இது அவசியமற்ற ஒன்றுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இப்போ ம்
இப்போ அவசியமே இல்லை. அங்கே யாரும் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கார யாரும் அங்கே வரல. அன்றைக்கு நிர்ணயிக்கப்பட்ட எல்லை கிடையாது.
புரியுது, புரியுது.
இன்றைக்கு தான் நிர்ணயிக்கப்பட்ட எல்லை. அதுவும் தமிழக கேரள எல்லையில் இருக்கக்கூடிய காடுகளில் எல்லை இன்னும் நிர்ணயம் செய்யப்படலை.
ஓஹோ!
பிறகு எதுக்காக போய் சிவகிரி ஜமீன்தார் போய் பேசினார்னு எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு.
சரி.
சரி, போய் பேசியாச்சு, ஒரு தடுப்பணையை கட்டியாச்சு, ஒரு தடுப்பு சுவரை கட்டியாச்சு, தண்ணி தமிழ்நாட்டுக்கு வந்தாச்சு.
ம். சரி.
கிட்டத்தட்ட ஒரு 38,000 ஏக்கர் நேரடி பாசனம்.
ம், ம், ம்.
மறைமுகமாக அது 2 லட்சம் ஏக்கருக்கு மேல அது பாசனம்.
ஓஹோ!
அது போகக்கூடிய பாதை இருக்கு பாருங்க, சுத்தமான கரிசல் காடு.
ம்.
அதான் விஷயம், கரிசல் காடு.
ஓஹோ! ஓஹோ! ம். ம்.
இந்த கரிசல் மண் என்பது ஒரு வளம் மிகுந்த மண். தண்ணியை என்ன செய்யும், சேமிச்சு வைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு கரிசல் மண்ணுக்கு.
கரிசல் மண்ணுக்கு. ஓஹோ!
அது ஒரு அற்புதமான மண்.
சரி, சரி.
அதனால்தான் விஜயநகர பேரரசு படையெடுத்து வரும்போது ஆந்திராவிலிருந்து வந்த தெலுங்கு சமூகம் என்ன செய்தான், இந்த செங்கோட்டை தென்காசி மாதிரி இடங்களை அவங்க தேர்வு செய்யலை.
ம். சரி.
அவன் கரிசல் மண் இருக்கக்கூடிய அந்த குருவிகுளம், அந்த கோவில்பட்டி, சங்கரங்கோயிலுக்கு கிழக்க இருக்கக்கூடிய பகுதிகளை ஏன் தேர்வு செஞ்சாங்கன்னா, இந்த கரிசல் மண் வளமான மண்ணுன்னு அவங்களுக்கு தெரியும். வானம் பார்த்த விவசாயம், அதில் ஒரு தண்ணி ஒன்று வருது, ஒரு ஆற்று தண்ணி ஒன்று செழிப்பாக வருஷம் முழுக்க வந்துக்கிட்டு இருக்குன்னா அப்போ அவங்களுக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சது.
ம். சரி.
அதற்கு காரணம் அந்த வளம் மிகுந்த கரிசல் மண். அப்போ தண்ணியை கீழே இறக்கியாச்சு. ஒரு தடுப்பு சுவர் கட்டி 1873 தடுப்பு சுவரை கட்டி தண்ணியை கீழே இறக்கியாச்சு. அந்த தண்ணி எங்கே போய்கிட்டு இருக்கு? முல்லை பெரியாருக்கு போகுது.
ஓஹோ!
முல்லை பெரியாருக்கு போகக்கூடிய வழியில தான் இந்த தண்ணியை நம்ம மறிச்சு கீழே இறக்குறோம். ஒரு ஆண்டொன்றிற்கு 15 டிஎம்சி குறைந்தபட்சம் வரும் தண்ணி.
ஓஹோ! இந்த செண்பகம் கால்வாயில.
செண்பகவல்லி கால்வாய் மூலம் தண்ணி ஆண்டொன்றிற்கு என்ன செய்யும், 15 டிஎம்சி தண்ணி அதிகபட்சமாக எடுத்தோம்.
ஓஹோ! சரி.
1956 பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் அது ஒரு முறை சேதமான போது அதை சரி செய்தோம்.
ம். ஓஹோ!
57ல், 56, 57ல்
ம். அது எப்படி வந்து பெரும் வெள்ளத்துல?
பெரும் வெள்ளத்தில் சுவரை அடிச்சுட்டு போயிடும், அவ்வளோதான்.
ஓ! சரிதான், சரிதான். ம்.
தண்ணி தெற்க இருந்து வடக்க போகுது, அதை நம்ம ஒரு சுவரை கட்டி தண்ணியை கீழே இறக்குதோம், அவ்வளோதான், அவ்வளோதான்.
சரி. ஓஹோஹோ! ம்.
ஒரு சுவரை கட்டுறோம், கட்டி கீழே இறக்குறோம் தண்ணியை.
ம். ம். ம்.
இந்த தண்ணி தான் நமக்கு என்ன செய்யுது, வறண்டு கிடக்கக்கூடிய பகுதிகள் வழியாக அது பாய்ந்தது. நாம் இன்றைக்கு கேரளாவிற்கு விட்டு கொடுத்திருக்கக்கூடிய அச்சன் கோவில் 1956 அச்சன்கோவில் எங்க இருந்துச்சு?
ம்.
அச்சம்புதூர் பேரூராட்சியினுடைய ஒரு 1வது வார்டு,
ஓஹோ!
1வது வார்டு அச்சம்பூர். அன்னைக்கு ஊராட்சி அச்சம்புதூர், அந்த ஊராட்சியோட 1வது வார்டு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அச்சன்கோவில். அச்சன்கோவில் இந்த தண்ணி எங்க போகுது?
தே
அச்சங்கோயிலுக்கு கிழக்கு இருக்கக்கூடிய அந்த கானகத்தி தர்காவில் இடைமறித்து ஓடக்கூடிய அந்த ஆத்து தண்ணி எங்க போகுது? பம்பையில போய் சேரும்.
ஓஹோ!
நம்ம நீண்ட காலமாக கேட்டுக்கிட்டு இருக்கோம், அச்சன்கோவில் ஆற்றையும் பம்பையும் இணைச்சு வைப்பாரோட இணைக்கணும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம்.
ஆ. ம்.
எதுக்காக கேட்கிறோம்?
இந்த இந்த செண்பகவல்லி கால்வாயோட தண்ணி வைப்பாருக்கு போகல.
போகுது போகுது போகுது, போகாம இல்லை.
போகுது. ஆ. ம்.
இப்ப நாம் என்ன கேட்கிறோம்?
ம்.
அச்சன்கோவில் ஆறு இங்க இருக்குது,
ம்.
பம்பை ஐயப்பன் கோயிலிருந்து மேற்காம ஓடுது. அந்த பம்பையிலிருந்து தண்ணி என்ன செய்யலாம், தலைகீழாக அச்சங்கோயிலாத்துக்கு இறக்கி அச்சங்கோயிலாத்திலிருந்து செங்கோட்டை வழியா கீழே இறக்கணும்னு கேட்டா தண்ணி எங்க போய் சேரும்? சாத்தூருக்கு போகும். சாத்தூருக்கு கிழக்க விளாத்திக்குளம், வறண்டு கிடக்கூடிய எங்களுடைய இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு முன்னால கோட்டூர்ல ஒரு அணை இருக்கு. அந்த அணைக்கு போய் தண்ணி என்ன செய்யுது? நெட்டுக்கா கடலுக்கு போகுது, சாயல்குடி பக்கத்துல. இதுதான் வரலாறு.
புரியுது.
அப்போ அந்த 67ல ஒரு முறை 56ல அணை சேதமாகும் போது, அந்த கால்வாய் சேதமாகும் போது 1956ல கால்வாய் பெருவெள்ளத்துல சேதமாகுது. அதை காமராஜர் காலத்தில் சரி செய்தோம். ஆனால் 67ஆம் ஆண்டு அந்த திமுக வந்த பிறகு கால்வாய் மறுபடியும் சேதமாகுது.
அதாவது இந்த திமுக
அப்ப சரி செய்ய முடியல,
இன்னைக்கு வரைக்கும் செய்யலை.
இன்னைக்கு வரைக்கும் செய்யல.
இது செய்யாம இருக்கிறதுக்கு கேரளாவினுடைய குறுக்கீடுகள் ஏதாவது காரணமா? தமிழக அரசியல்வாதிகளுடைய அலட்சியம்?
1992ல சிவகிரி தாலுகா விவசாயிகள் சங்கம், குறிப்பாக சிவகிரியில ஒரு ரெண்டு கால்வாய் ரெண்டு பகுதி பாசனம் ரொம்ப புகழ்பெற்றது. ஒன்று விசயரங்கப்பேரி காடு, இன்னொன்று ராசிங்கப்பேரி காடுன்னு சொல்லுவாங்க. அந்த சிவகிரியில காட்டை ரெண்டாக பிரிக்கிறார்கள்.
சரி. ம்.
மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி தான் இருக்கு.
ம்.
விஜயரங்கப்பேரி, ராசிங்கப்பேரி. அந்த ராசிங்கப்பேரி பகுதி விவசாயிகள் என்ன செய்யறான், சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க.
சரி.
வழக்கு போட்டு என்ன செய்யுது, சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அந்த தீர்ப்பு என்னன்னா, இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 6 வார காலங்களுக்குள் அந்த கால்வாயை சரி செய்யணும்.
ம்.
தலைமை பொறியாளருக்கு வர சொல்றாங்க கோர்ட்டுக்கு. தலைமை பொறியாளருக்கு சம்மன் போட்டு வர சொல்லி எஸ்டிமேட் போடியான்னு சொல்லுது கோர்ட்.
சரி.
எஸ்டிமேட் போட்டாங்க, 11 லட்ச ரூபா வரும்னு சொல்லுதாங்க. உடனே கோர்ட் என்ன செய்யுது, சென்னை ஹைகோர்ட் அந்த 5.5 லட்ச ரூபாயை tamil nadu கொடுக்கணும், கேரளா 5.5 லட்ச ரூபாய் போட்டு என்ன செய்யணும், கால்வாயை சரி செய்யணும்னு உத்தரவு போட்டாச்சு.
11 லட்சம் தானே, அதை tamil nadu அரசே செஞ்சிருக்கலாமண்ணே.
உடனடியா தமிழக அரசாங்கம் என்ன செய்யுது, ஒரு டிடி எடுத்து 5.5 லட்ச ரூபாய்க்கு ஒரு காசோலை எடுத்து கேரள தலைமைச் செயலாளருக்கு அனுப்பியாச்சு. எடுத்து டிடி எடுத்து கேரளாவுக்கு அனுப்பியாச்சு. ஆனா கேரளா அரசாங்கம் என்ன செய்யல, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை ஏற்றுக்கொள்ளவில்லை,
இது என்ன கொடுமையா இருக்கு.
சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிக்கவில்லை கேரளா. எப்படி பார்க்கிறது, எப்படி பார்க்கிறது?
ம்.
மதிக்கல. அந்த அனுப்பப்பட்ட காசோலை எப்ப திரும்ப வருது? 2008ஆம் ஆண்டு கேரளா திருப்பி அனுப்புது.
ஓஹோ. என்ன காரணம் சொல்லுது?
இந்த வழக்கை உயர்நீதிமன்றத்துக்கு போய் தொடுத்த ராசிங்கப்பெரி விவசாயிகள் சங்கம் அதுக்கு பிறகு கோர்ட்டு பக்கம் போகல.
என்ன காரணம்?
போகல, அவ்வளவுதான். விவசாயி தானே அவன், அவன் எப்படி இங்கிருந்து சென்னையில போய் வழக்கு போட்டதே பெரிய விஷயம். அந்த வழக்கை நடைமுறைப்படுத்த வேண்டிய அரசாங்கம் என்ன செய்தது? அதான் கேள்வி. வழக்கை நடைமுறைப்படுத்துவதற்கு என்ன செய்வதற்கு வேண்டும்? அன்றைக்கு இருந்த தமிழக அரசு முயற்சி எடுத்திருக்க வேண்டும், செய்யல. லெட்டரா போட்டுக்கிட்டு இருந்தாங்க நம்ம ஆளுங்க. வழக்கமா நம்ம ஆளுகிட்ட உள்ள பெரிய பலவீனம் என்னன்னா லெட்டர் போட்டுறது.
இப்போ நீங்கள் என்னென்ன, நீங்கள் இப்போ சொல்லும்போது கேரள தமிழக எல்லையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தமிழகத்தின் மிக முக்கியமான பிரச்சனைகளாக இருக்குது. ஒன்று வந்து முல்லை பெரியாறு பிரச்சனை, டிஜிட்டல் அளவை பிரச்சனை, கண்ணகி கோவில் பிரச்சனை, இப்போ இந்த செண்பகம் கால்வாய் பிரச்சனை, இப்படி தமிழக அரசு தலையிட்டு உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டிய பிரச்சனைகள் இத்தனை இருக்குதே. இது எதையுமே இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழக அரசுகள், அது அதிமுக அரசாக இருந்தாலும் சரி, திமுக அரசாக இருந்தாலும் சரி, கண்டுக்காமையே இருக்குண்ணே.
கண்டுக்கிடலை அப்படிங்கிறத விட ஒரு துரும்ப கூட இவங்க அதில் கிள்ளி போடலை. இன்றைக்கு லட்சக்கணக்கான ஏக்கர் கரிசல் நிலம் என்ன செய்து தரிசாக கிடக்கு,
அடடடா.
தரிசாக கிடக்கு. செண்பகவல்லி கால்வாயிலே குதித்து குளித்து விளையாடிய தமிழ் இளைஞர்களுக்கெல்லாம் இன்னைக்கு 60, 70 வயசு 80 வயசு ஆயிடுச்சு. அந்த வேலிக்கருவை மண்டி கிடக்கக்கூடிய அந்த அந்த ஆற்றை பார்த்துக்கிட்டு இருக்கான். கரிவலம் வந்த நல்லூர், யானை வலம் வந்த நல்லூர் இன்னைக்கு என்ன செய்து காய்ந்து போய் கிடக்கு.
ஓ, கரி வளம் வந்த நல்லூர்.
அது ஒரு செண்பகவல்லி கால்வாயினுடைய ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம்.
ஓஹோ.
விளாத்திகுளம் அந்த செண்பகவல்லி கால்வாய் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். கரி வலம் வந்த நல்லூர், யானை வலம் வந்த நல்லூர். என்ன சங்கரன்கோயில் இருக்கக்கூடிய சங்கரநாராயண சுவாமி கோவிலினுடைய ஒரு துணை ஸ்தலமாக பால்வண்ணநாத சாமி அமர்ந்து அருள் பாலிக்கக்கூடிய அந்த கரிவலம் வந்த நல்லூர் எங்க இருக்கு? செண்பகவல்லி கால்வாய் தண்ணீரை ஒட்டி இருக்கு. அந்த ஊர்ல ஐயா கருணாநிதினு ஒருத்தர் இருக்கார். ரீவைண்டிங் கடை வச்சிருக்கிறார் பேருந்து நிலையத்து பக்கத்தில். அவர் செண்பகவல்லி கால்வாய்க்கு 4 முறை போயிட்டு வந்தவர். அவர் தான் எங்கிட்ட சொன்னார், கழுத்தளவுக்கு தண்ணி ஓடும், கழுத்தளவுக்கு ஆண்டு முழுவதும் தண்ணீர் ஓடிய எங்களுடைய கரிவலம் இன்னைக்கு குடிக்க தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை.
அடடடா.
வெம்பக்கோட்டை அணை இந்த தண்ணி போய் நிறைந்து கிடக்கும். கரிசல் காட்டுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் வெம்பக்கோட்டை அணை காய்ந்து போய் கிடக்கு. இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், அந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் என்றாவது ஒரு நாள் வெம்பக்கோட்டை அணையை வந்து பார்த்து ஏன் இது காஞ்சி கிடக்குன்னு என்னைக்காவது சிந்திச்சிருப்பார்களா?
வைப்பாத்தை வந்து பார்த்துருப்பாங்களா?
பார்த்துருப்பாங்களா? சாத்தூரில் ஆண்டு முழுவதும் தண்ணி நிரம்பி ஓடிய வைப்பாறு காஞ்சி போய் கிடக்கு. யார் காரணம்? ஆட்சியாளர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆட்சியாளர்கள் என்ன 8 நாடுகளை தாண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது நைல். ஏதாவது சிக்கல் உண்டா?
இல்லை.
இல்லை. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நதிநீர் சிக்கல் இல்லவே இல்லை. இப்பதான் பிரச்சனை வந்திருக்கு.
அதுவும் தேவையில்லாத ஒரு, ஆமா
சிந்துல பிரச்சனை இல்லை, ராவில சட்லஜ் ஒரு பிரச்சனை இல்லை.
ஆமா,
வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் நதிகள் ஓடிக்கொண்டிருக்கு, பிரச்சனை இல்லை. நீர் பிரச்சனை வரும்போதெல்லாம் சர்வதேச சட்டங்களை கொண்டு வந்து போட்டு நம்ம என்ன செய்யறோம்? அதை சரி செய்கிறோம்.
தீர்த்து வச்சு.
ஹெல்சிங்கி நீரியல் சட்டம்னு ஒண்ணு இருக்கு, அதை வச்சு நம்ம தீர்த்து வைக்கிறோம். ஆனால் தமிழகத்திலிருந்து தமிழகத்திற்கும் கேரளாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த நீர் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலை எவனும். எதுக்காக இந்த மாதிரியான ஒரு நிலை இந்த தமிழ்நாட்டில் இருக்கு? எத்தனை ஆளுமைகள் அந்த கரசக்காட்டில் இருந்திருக்கான், எத்தனை அரசியல்வாதி இருந்திருக்கான்,
சொன்ன மாதிரி அவ்வளவு ஆளுமைகள் உருவான ஒரு, எத்தனை எம்பி, எத்தனை எம்எல்ஏ,
எத்தனை எம்எல்ஏ இருக்கிறா, எத்தனை எம்பி இருக்கிறா. இந்த இந்த செண்பகவல்லி கால்வாய் படுகையில கிட்டத்தட்ட 13 எம்எல்ஏ இருக்கிறான், 3 எம்பி இருக்கிறான். இத்தனை ஆண்டுகளில் வாயே திறக்கலையே சுதந்திரத்திற்கு பிறகு. எதுக்கு உங்களுக்கு பதவின்னு கேட்க,
மந்திரி வேற.
எதுக்கு மந்திரி? எத்தனை முறை அமைச்சராக இருந்திருக்கிறாங்க அந்த தொகுதியில ஜெயிச்சவங்க.
சங்கரன்கோயிலில் ஜெயிச்சாலும் மந்திரி, விளாத்தி குளத்தில் ஜெயிச்சாலும் மந்திரி, கோயில்பட்டில் ஜெயிச்சாலும் மந்திரி, தூத்துக்குடியில் ஜெயிச்சாலும் மந்திரி. அப்போ உங்களுடைய பதவி என்பது உங்களுக்கு, உங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்கு அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். சார், நாடு விடுதலை அடையும் போது காந்தியடிகள் ஒரு வாசகம் சொல்றார், agriculture is the backbone of இந்தியான்னு சொல்றார். நாட்டினுடைய முதுகெலும்பு என்பது விவசாயம்னு சொல்றார். ரொம்ப தெள்ள தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட், அது ஒரு பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு ஸ்டேட்மெண்ட். அப்படின்னா இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு யாரு? விவசாயி. அவனை வாழ வைத்தால்தான் இந்த நாடு சுபிட்சமாக இருக்கும். மாத்திரையை திங்க முடியுமா சோத்துக்கு பதிலா?
முடியாது. மறு உற்பத்திங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது விவசாயத்துல தான் இருக்கு.
அப்ப இன்றைக்கு விவசாயிகளுக்கு தண்ணீர் இல்லை. அவன் என்ன செய்தான்? கருவேல முள்ளு எங்க பார்த்தாலும் கிடக்கு, அழிக்க முடியாத கருவேல முள்ளு. மதுரை உயர்நீதிமன்ற கிளையில போய் ஒருத்தன் சொல்லுதான், ஒட்டுமொத்தமாக கருவேல முட்கள் அழித்து அகற்றப்பட வேண்டும்னு சொன்னா, ராமநாதபுரத்து ஒரு விவசாயி, பழைய விவசாயி, பெரியார் விவசாயி என்ன செய்தான்? சார் கருவேல முள்ளை அழிக்கக்கூடாது சார்.
ஏன்?
கோர்ட்டு கேட்டுச்சு, எங்களுடைய வாழ்வாதாரம் அதுதான் சார்.
ஓ, நான் கறியாக்கி பொழைப்போம்.
அப்போ இந்த மண்ணை நாசமாக்கக்கூடிய, இந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை கூட உறிஞ்சக்கூடிய கருவேல முள்ளு இருக்கட்டும் சார்னு ஒரு பழைய ரிட்டையர்மெண்ட் விஆர்எஸ் கொடுத்த ஒரு விவசாயி, காலங்காலமாக விவசாயம் செய்யக்கூடிய ஒருத்தன் சொல்றான் கோர்ட்ல போயிட்டு, சார் இந்த கருவேல முள்ளு இருக்கட்டும் சார், இது இருக்கணும் சார், இதை கரிமூட்டம் போட்டு தான் சார் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த கரிமூட்டம் போடுறதுக்கு இந்த வேலிக்கருவு இல்லைன்னா நாங்கள் வாழ முடியாதனால கருவேல முள்ளு அழிக்கக்கூடாதுன்னு சொல்றான் ஒரு விவசாயி. அப்ப அவனுடைய நிலை என்ன? ஊருக்கு சோறு போட்டவன் என்ன செய்தான்? கரிமூட்டம் போட்டு பிழைத்துக் கொண்டிருக்கிறான். அரசியல்வாதிகளுக்கு ஓருமே இல்லையா? பேச பாப்போம். கேரளாவில் போய் தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர் லிங்கம் செண்பகவல்லி கால்வாய்க்கு போனார் ஒரு கூட்டத்தை கூட்டுக்கிட்டு.
சரி, ஓகே.
அவர் எப்போதும் தோளில் சிவப்பு துண்டு போட்டிருப்பார். கேரளா ஃபாரஸ்ட்டுக்காரன் வந்து அணையில சூழ்ந்துக்கிட்டான். யார் யா நீ? Tenkasi MP, Communist Party of India. ஓ அப்படியா, சரி சரி சரி, கீழே போயிருங்க. அன்றைக்கு லிங்கத்திற்கு பதிலாக அண்ணன் களஞ்சியமோ அன்வர் பாலசிங்கமோ யாரோ ஒருத்தர் போயிருந்தா என்ன நடந்திருக்கும்? கூட்டு போய் சிறையில் அடைச்சிருப்பான். இதை விட கொடுமை என்னன்னு கேட்டா,
இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம் என்ன, இப்போ இந்த செண்பகவல்லி கால்வாய் கேரள எல்லையில் இருக்கா, தமிழக எல்லையில் இருக்கா?
நிர்ணயிக்கப்படாத பகுதியில் இருக்குன்னு நாங்க சொல்லுறோம்.
ஓ, இன்னமும் அதை முடிவு பண்ணலை.
அளவை யார்ட்ட இருக்கு? மேப்பு வச்சிருக்கியா? கேரளா இருக்காடா உங்ககிட்ட? கேரளாக்காரன் மேப்பு இருக்கோ உங்ககிட்ட வச்சிருக்கீங்களோ? அதுக்கு கிடையாது. எல்லை நிர்ணயம் செய்யப்படாத பகுதியிலே செண்பகவல்லி கால்வாய் இருக்கு. நாங்க சொல்றோம்.
ஆனால் அவன் டாமினேட் பண்ணுறான்.
டாமினேட் பண்றான். அதற்கு காரணம் மூளை வேலை செய்தாங்க, மண் மீது கொண்ட பாசம். ஒரு கையகல நிலத்தை விட்டு கொடுக்க மாட்டான்.
இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதி எவனுக்கும் மண் மீது பற்று இல்லை, மக்கள் மீதும் அக்கறை இல்லை.
அதனாலதான் தண்ணி அங்கிட்டாவும் போய்கிட்டு இருக்கு. அபரிமிதமாக தண்ணி வரும்போது என்ன செய்வாங்க? கீழே இறக்குவாங்க. ஒரு 15 டிஎம்சி தண்ணி வந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு பெரிய ஏரியா செழிப்படைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. கடைசியில் என்னாச்சு? ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. நேற்று வரைக்கும் என் ஊருக்கு ஒரு ஆத்து தண்ணி வருது, இன்னைக்கு அது வரலன்னா என்னுடைய நிலை என்ன?
நான் என்ன கேட்குறேன், அந்த மக்கள் சிந்திக்கணும்ல. அந்த மக்கள் யார் அதை செய்யலையோ அந்த அரசியல்வாதிகளுக்கு ஓட்டு போடக்கூடாதுல்ல?
ஓட்டு போடக்கூடாது. இதை நீங்க மக்கள் மத்தியில கொண்டு போய் சொன்னா என்ன செய்தான்? வேடிக்கை தானே பார்க்கான். அன்னைய அவன் இன்னும் பழைய மக்களை போல இல்லை. இன்னைக்கு வந்து அன்றைய வாழ்வு அவனுக்கு தீர வேண்டும், அந்த முடிவுக்கு வந்துட்டான். அன்னைக்கு ஏதாவது கிடைக்குதா, இது போதுமானது அப்படின்னு நினைக்கிறான். தன்னுடைய தலைமுறைக்கு, தன்னுடைய சந்ததிகளுக்கு எதையாவது விட்டு போக வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆசை இருந்திருக்கும் என்று சொன்னால் அந்த செண்பகவல்லி காசன பாசன கால்வாயில ஒருத்தன் ஜெயிக்க முடியுமா? வாக்குறுதியை நிறைவேற்றாதவன் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது.
2026
2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது.
திமுகவும் அதிமுகவும் கூட்டணி அமைச்சு நிற்கும்,
நிற்கும். வரக்கூடிய அரசியல்வாதி ஓட்டு கேட்டு வரதவன் நிப்பாட்டு, செண்பகவல்லி கால்வாயில தண்ணி எப்படா வரும்னு கேளு, சட்டையை எப்படி பார்ப்போம்,
பிடிக்கணும்.
பிடிக்கணும். ஏய், செண்பகவல்லி கால்வாயில எங்க தாத்தா குளிச்சாரு, எங்க அப்பா குளிச்சிருக்காரு, நான் குளிக்க முடியல, என் புள்ள குளிக்க முடியாதுன்னா நீ எதுக்கு ஓட்டு கேட்டு வர? உனக்கு கேரளாவோட உன்னுடைய அரசாங்கம் கேரளா அரசாங்கத்தோட இணக்கமாக இருக்கிறது, பேசி தண்ணியை திறப்படான்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
வழக்கு போட்டு நீதிமன்றத்துக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு அரசாங்கம் நினைத்தாலே செய்ய முடியாதா? எதுக்கு அரசு? அரசாங்கம் எதுக்கு? மக்களை வாழ வைக்கத்தானே அரசாங்கம், மக்களை சுபிட்சமாக நடத்துவதற்கான அரசாங்கம். அதை நான் செய்ய மாட்டேன், இதை போய் கிளைம் பண்ண முடியாது. கேரளா கைவசம் இருக்கக்கூடிய பூமியை நம்ம கிளைம் பண்ண முடியாது. அறிவாளி வருவாய்த்துறை செக்ரட்டரி, என்ன என்ன அதிகாரிடா நீ?
யாரு? ஓ
தமிழ்நாட்டில் யாரு சொத்தை யாருக்கு விட்டு கொடுக்கறதுக்கு நீ என்ன பஞ்சாயத்து எங்கிட்ட பண்ணுத? நீ இன்னைக்கு இருப்ப, நாளைக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகி வீட்டில் போய் பென்ஷன் 1 லட்சத்தை வாங்கிட்டு நீ ஏசியை போட்டு படுத்திருப்ப. நாங்க இந்த நிலத்தில் கத்திக்கொண்டே இருப்போம். இதை விட கொடுமையா இன்னொரு நடக்கு. அந்த செண்பகவல்லி கால்வாய் என்ன செய்தான்? குமுளி தேக்கடியை தலைமையிடமாக கொண்ட பெரியார் புலிகள் காப்பகம், இது பெரியார் டைகர் ரிசர்வோட ஈஸ்ட் டிவிஷன் டெக்ளேர் பண்ணிட்டான்.
ஓஹோ, அது ஆனால் தமிழக பகுதி.
தமிழக எல்லையில் இருக்குன்னு சொல்லுதான், நாங்க நிர்ணயிக்கப்படாத பகுதியில் இருக்குன்னு சொல்லுதான்.
ஓஹோ,
எல்லை நிர்ணயம் செய்யப்படாத பகுதியில அவன் என்ன செய்யறான்? பெரியார் டைகர் ரிசர்வோட ஈஸ்ட் டிவிஷன்ல இருக்குடா செண்பகவல்லி கால்வாய்ன்னு அறிவிச்சிட்டான். இந்த தமிழக அரசாங்கம் கேட்கல,
அப்ப தமிழக அரசாங்கம் செய்ய வேண்டிய முதல் வேலை தமிழக கேரள எல்லையை அளவை செய்து முடிவு செய்யணும். அதுதான் முதல் வேலை.
செய்யல, அக்கறையே இல்லையே. செண்பகவல்லி கால்வாயோட ஈஸ்ட் டிவிஷன் சொன்னதோட அவன் என்ன செய்யறான்? அந்த குமுளியில தேக்கடியில இருந்து ஒரு வண்டி கிளம்பி அப்படியே எந்த வழியா வாரான்? கூடலூர், கம்பம், சின்னமனூர், உத்தமபாளையம், தேனி வந்து ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி வந்து அவன் எத்தனை கிலோமீட்டர் பயணிக்கிறான்? 228 கிலோமீட்டர் பயணித்து இந்த வாசுதேவநல்லூர் பக்கத்துல இருக்கக்கூடிய தலையணைக்கு பக்கத்துக்கு வர்றான். யார் வர்றா? பெரியார் டைகர் ரிசர்வோட ஈஸ்ட் டிவிஷன் ஆயுதங்களோடு வருகிறான். வண்டியில ஆயுதம் எடுத்துட்டு வர்றான். தமிழ்ல without permission to Tamil Nadu government, without permission to Theni, Dindigul, Madurai, தென்காசி கலெக்டர்ஸ் எதுவுமே இல்லை, வந்துட்டு இருக்கான் போயிட்டு இருக்கான், யாரு கேட்க முடியும் அவனை?
எதுக்குண்ணே வர்றான்?
அவன் என்ன செய்யறான்னா செண்பகவல்லி கால்வாயை பாதுகாக்கணும், தமிழ்நாட்டுக்காரன் கைப்பற்றி கொள்வான் என்று பயந்து போய் அதை ஈஸ்ட் டிவிஷன் சொன்ன பையன் என்ன செய்தான், இந்த வாசுதேவநல்லூர் நம்ம தரணி சர்க்கரை ஆலையை ஒட்டி ஒரு ரோடு மேற்காம தலையணைக்கு போகுது. அந்த பாதையில முதல்ல நம்ம தமிழ்நாடு வனத்துறை சோதனை சாவடி ஒன்று வச்சிருக்கிறான். அதை தாண்டி ஒரு 1.5 கிலோமீட்டர் போனோம்னா கேரளாவோட கேம்ப் செட் இருக்கு. ஒரு கேம்ப் செட் போட்டிருக்கான். கேம்ப் செட் போட்டு என்ன செய்யறான், அங்கிருந்து ஜீப்பில் 2 ஜீப்பில் வர்றான் இந்த கேரளா ஃபாரஸ்ட் ஆள் பெரியார் டைகர்ஸ் வந்து 228 கிலோமீட்டர் பயணிச்சவன் எங்க வந்து சேர்றான், இந்த கேம்ப் செட்டுக்கு வர்றான். கேம்ப் செட் எங்க இருக்கு? தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள சிவகிரி தாலுகாவில் இருக்கு.
என்ன கொடுமையா இருக்குது இதெல்லாம்.
இங்க வந்து தங்கி என்ன செய்யறான், முதல் நாள் அங்கிருந்து காலையில கிளம்பி நைட்டு வந்துருந்தான், இரவு தங்கிட்டு காலையில இங்கிருந்து 5000 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய செண்பகவல்லி கால்வாய்க்கு நடந்து போறான். அங்க 10 பேர் இருக்கான். அவன் கீழே இறங்கி வர்றான். ஒரு வாரத்துக்கு ஒருக்க டியூட்டி மாத்துறானுங்க. வழி எது? tamil Nadu.
Tamil Nadu.
என்றாவது ஒரு நாள் Theni SP, Madurai SP, Virudhunagar SP, Tenkasi SP, இத்தனை 4 மாவட்ட கலெக்டர் என்னைக்காவது ஒரு நாள் அந்த வண்டியை சோதனை போட்டிருப்பீங்களா?
எங்கடா போறீங்க?
எங்கடா போறீங்க, வண்டியில என்னடா வச்சிருக்க கேட்டிருப்பீங்களா?
ம்.
கேட்கல, கேட்கல. இங்க ஒரு கேம்ப் செட்டை கட்டுறதுக்கு இடம் கொடுத்து அந்த கேம்ப் செட்ல போய் தமிழ்நாட்டுக்கார விவசாயி எவனாவது போய் சண்டை போட்டுருவான்னு ஒண்ணு பயந்து போய் இவன் ஒரு செக் போஸ்ட்டை போட்டு வச்சிருக்கான். அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு வனத்தை.
நம்ம ஆளுங்க போய் சண்டை போட்டுறக்கூடாதுன்னு
சரி, இந்த நீ 5000 அடி அவன் ஏறுற வரைக்கும் தமிழ்நாடு ஃபாரஸ்ட்ல ஏறுறான், கேரளா ஃபாரஸ்ட்.
தடுத்து நிறுத்தணும்ல.
நீ ஒண்ணு செய்ய பார்க்கலாம், நீ இந்த தமிழ்நாடு ஃபாரஸ்ட் ஒண்ணு செய்ய பார்க்கலாம். நீ வந்து என்ன செய்ய, மேல செண்பகவல்லி கால்வாய்க்குள்ள ஒன்னு நுழைய விடுதானா தமிழ்நாடு ஃபாரஸ்ட்? உள்ள நுழைய விடல. அவன் செக் போஸ்ட் போட்டு உன்னை நிப்பாட்டிருந்தான், உன்னை போக விட மாட்டேங்கான். ஆனா நீ என்ன செய்யற, 228 கிலோமீட்டர் ராஜாவை சொகுசா வர வச்சு அவனை ஒரு கேம்ப் செட்ல தங்க வச்சு அவனை அங்கிருந்து நீ மேல பத்திரமா அனுப்பி விடுத. இது என்ன மாதிரியான கேள்வி கேட்க முடியாத ஒரு கொஸ்டின்லெஸ் கவர்மெண்ட்.
அதிமுகவும் அப்படிதான் இருக்கு, திமுகவும் அப்படிதான் இருக்கு.
ரெண்டும்
இந்த மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
மக்கள் புரிஞ்சுக்க.
ஆமா, இந்த திராவிட கட்சிகளை அகற்றணும் தமிழ்நாட்டில இருந்து. அப்பதான் இந்த தமிழ்நாடு உருப்படும்.
ஒரு பட்டியல் போடுதேன், தமிழ்நாடு கேரளாவுக்கு இடையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள்னு பட்டியல் போட்டா ஒரு 86 சிக்கல் இருக்கு.
ம் ம். அடே அப்பா, 86 சிக்கலா?
86 சிக்கல் இருக்கு.
எல்லாமே சட்ட சிக்கல்.
வயநாட்டில் அவ்வளோ பெரிய வெள்ளம் வந்துச்சு. வெள்ளத்துக்கு காரணம் எது? பாண்டியாறு புன்னம்புழான்னு சொன்னாங்க. நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். பாண்டியாறு புன்னம்புழான்னு கேரளாவில் சொல்லப்படக்கூடிய மோயாறு நீலகிரி மாவட்டத்தில் உற்பத்தி ஆகுது. தண்ணி என்ன செய்ய, தெங்கு மரகடா கொண்டாந்து கீழ்பவனிக்கு கொண்டு வாங்கடா, கூட 10 டிஎம்சி தண்ணி நமக்கு கிடைக்கும், ஒரு 5 லட்சம் ஏக்கர் பாசனம் வரும் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். தண்ணியை தெங்கு மரகடா கொண்டு வந்து கீழ்பவனிக்கு திருப்புறதுல என்ன பிரச்சனை? சரி, மோயாறு கேரளாவுக்கு போகுதே, பாசனம் எத்தனை ஏக்கர்? ஒரு ஏக்கர் கூட கிடையாது. இதுதான் இன்றைய தமிழகத்தினுடைய நிலைமை. இந்த பிரச்சனைகளை யார் தீர்க்கிறது? இந்த அரசாங்கத்திட்ட எத்தனை முறை நாம் அறிவுறுத்தல் கொடுப்பது? இந்த அரசாங்கத்திட்ட எத்தனை முறை நாம் அப்பீல் பண்ணுவது? எதற்காவது காது கொடுத்து கேட்பதற்கு அவர்களுக்கு செவிகள் இல்லை.
சொல்லக்கூடிய விஷயங்களை பார்ப்பதற்கு அவர்களுக்கு கண்கள் இல்லை. யாற்றை போய் முறையிடுறது? யாற்றை போய் முறையிடுறது?
தொடர்ந்து போராடிட்டே இருக்கீங்க.
தொடர்ந்து போராடுகிறோம், பேசுகிறோம், எழுதுகிறோம், களத்திலே நிற்கிறோம், வழக்குகளை வாங்குகிறோம். எங்களுக்கும் குடும்பம் இருக்குது, எங்களுக்கும் வாழ்க்கை இருக்குது. இத்தனை நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் எங்களுடைய பயணம் என்ன செய்யவில்லை, முடியவில்லை. போய்கிட்டே இருக்கோம், பேசிக்கிட்டே இருக்கோம்.
இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் தொடர்ந்து களத்தில் நின்றுக்கிட்டே இருக்கீங்க.
எவனாவது ஒருவன் வருவான் கேட்பான் என்கிற நம்பிக்கை மட்டும் ஆழமாக வேரூன்றி நிற்கிறது நெஞ்சத்திலே. எவனாவது ஒருவன் வருவான், கேட்பான், அதை மீட்டு தருவான் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அந்த அந்த நம்பிக்கையோடு என்ன செய்கிறோம்?
உறுதியாங்க.
பயணிக்கிறோம்.
சரிதான் சரிதான் சரிதான்.
வேற என்ன இருக்கு இங்க?
என்னைக்காவது ஒரு நாளைக்கு அண்ணே, இந்த தமிழர் நிலப்பரப்பை என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு தூய தமிழன் ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிற போது உங்களுடைய கனவு, உங்களுடைய போராட்டம் அனைத்தும் நிறைவேறும்ண்ணா.
வேற என்ன இருக்கு?
அந்த நம்பிக்கை எங்களுக்கு வந்து இருக்குது. நீங்கள் தொடர்ச்சியாக வந்து இந்த செண்பகவல்லி கால்வாயினுடைய வரலாறு, அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், இது குறித்தெல்லாம் விரிவாக எங்கள் சோழன் சொல்வீச்சுக்கு வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. உலகத் தமிழர்கள் உங்களுடைய குரலை வந்து கேட்பார்கள். tamil nadu முழுதும் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை பிள்ளைகள் உங்களுடைய ஆதங்கத்தை, உங்களுடைய வருத்தத்தை நிச்சயமாக வந்து அவர்கள் வந்து புரிந்து கொள்வார்கள். உறுதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும். அன்றைக்கு உங்களுடைய கனவு நிறைவேறும் அண்ணா. எங்களுடைய சோழன் சொல்வீச்சுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்து நேர்காணல் கொடுத்த அமைக்கு மிக்க நன்றி அண்ணா. வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம்.